ஸ்டாப் பண்ணு. ஹாய்ங்க, இங்கே பாருங்கள், பூராத்தையுமே இப்போ பறித்து தொட்டியில் வச்சுட்டேன். ஏன்னா நாங்கள் வேறு வீடு வெக்கேட் பண்ணும்போது செட் ஆகாது, உடனே பிடுங்கினோம்னா செடி வந்து வீணாக போயிடும். அதனால் எல்லாத்தையுமே நான் எடுத்து அப்படியே பாடம் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மல்லிகைப்பூ செடி, ரோஸு, டேபிள் ரோஸை ஒடிச்சிட்டு அந்த தூரை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒடிச்சு வச்சா நல்லா சூப்பராக தலையும். மஞ்சள் கொத்து, செவ்வந்தி பாருங்களேன் எட்டுது. இங்கே பாருங்கள், நான் வச்ச பச்சை மிளகா செடி பூராமே பூ பூத்து அரும்பு கட்டிருச்சு பாருங்க. காய் காய்க்க போகுது, அதனால் இதை பறிக்க முடியாது. நாங்கள் வந்து சித்திரை மாதம் தான் வெக்கேட் பண்ணுறோம், அதனால் கொஞ்சம் காய்க்கிற வரைக்கும் பறிச்சுக்கலான்ட்டு செடியை வச்சுருக்கேன். பூராமே கண்டு பூராமே அரும்பு கட்டிருச்சு.